பூமியில் இத்தனை வகையான உயிரினங்கள் இருக்கிறதுக்கும் விண்டோஸ் கம்ப்யூட்டரில் ப்ளூ ஸ்க்ரீன் எரர் வர்றதுக்கும் ஒரே மாதிரியான காரணம் இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. என்னங்க சம்மந்தமில்லாத ரெண்டு மேட்டரை கனெக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது பற்றின ஒரு விரிவான அலசல் தான் இந்த வீடியோ. இந்த பூமியில் எப்படி உயிர்கள் தோன்றுச்சு, மனிதர்கள் தோன்றுனாங்க அப்படின்னு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு கடவுள் இருந்தார், அவர் வந்து இந்தந்த மாதிரி பண்ணி வந்து மனிதர்களையும் உயிர்களையும் படைச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்களாம் அந்த கடவுள்களை வந்து எந்த கேள்வியும் கேட்குறதில்ல. ஆமாங்க, கடவுளால் மட்டும்தான் அது முடியும், அவர் அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு அதை முழுமையாக நம்பிக்கிறாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு தனியாக ஒருத்தர் வந்து இப்படி உயிர்கள்லாம் படைக்கலை, பல்வேறு இயற்கை நிகழ்வுகளால் பூமியில் உயிரினங்கள் வந்து தோன்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சில கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. கடவுளை நம்புகிறவங்களுக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். ஆனால் இப்படி சொல்கிற அறிவியலாளர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, எந்த மாதிரி உயிர் உருவாச்சு அப்படின்னு அவங்க ஒரு தியரி சொல்கிறாங்களோ அதன்படி அவங்களால நிரூபிக்க முடியணும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க, அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணுவார்னா, பல்வேறு முறைகளில் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு போட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணுவார். தன்னோட ஆராய்ச்சி முடிவுகளை ஒரு பத்திரிகையிலையோ இல்லை தன்னுடைய பல்கலைக்கழகத்திலேயோ ஆராய்ச்சி கட்டுரையாக வெளியிடுவார். இதை பார்த்து எந்த ஒரு ஆராய்ச்சி மாணவராலேயோ இல்லை பிற ஆராய்ச்சியாளர்களாலேயோ அதே வழிமுறைகளை பின்பற்றி அதே ஆராய்ச்சி முடிவை வந்து கொண்டு வர வைக்க முடியணும். அப்படி முடிஞ்சாதான் அது வந்து அறிவியல் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த அறிவியல் உலகம் வந்து ஏற்றுக்கும். இல்லை குத்து மதிப்பாக வந்து அவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னா அதை வந்து சூடோ சயின்ஸ், அதாவது கேட்க அறிவியல் மாதிரி இருக்கும், ஆனால் நிரூபிக்கவோ இல்லை இன்னொருத்தரால் செய்யவோ முடியாது. அப்போது சூடோ சயின்ஸுன்னு சொல்லி அதை வந்து நிராகரிச்சிருவாங்க. சரி, முதல்ல இந்த அறிவியலாளர்கள் பூமியில் எப்படி உயிர் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பூமி முத முதல்ல தோன்றின போது பயங்கரமான ஒரு நெருப்பு குழம்பாக வந்து இருந்திருக்கும். அதெல்லாம் குளிர்ந்து ஒரு உயிர் சூழல் ஏற்படுறதுக்கான தன்மையே வந்து சுமார் மூணு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தை வரையறுக்கிறாங்க. அப்போ இந்த காலத்தில் முத முதல்ல தோன்றின உயிரினங்களில் ஒன்றா அந்த பாக்டீரியாக்கள் இருந்திருக்கலாம். அந்த பாக்டீரியாக்களால் தான் இந்த பூமியில் ஆக்சிஜனே வந்து உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, விண்வெளியில் இருக்கிற விண்கற்களில் உயிர் மூலக்கூறுகளான சின்ன சின்ன அமினோ ஆசிட்ஸ்கள், சுகர், அப்புறம் ஒரு ஒரு வகையான நியூக்ளியோடைட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. அப்படி ஒரு கல் கூட ஆஸ்திரேலியாவில் வந்து விழுந்திருக்கு. அதை எடுத்து நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
அப்போ இந்த மாதிரியான விண்கற்கள் ஆதி காலத்தில் வந்து பூமியில் வந்து விழுந்திருக்கும். அது விழுந்து இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து இயற்கையாகவே வந்து பரிணாம வளர்ச்சி பெற்று உயிரினங்களாக மாறி இருக்கும். அது கூட பாக்டீரியாவோ வைரஸ்களாவோ இல்லை இப்போ உள்ள உயிரினங்களாவோ கூட மாறுறதுக்கான ரொம்ப ரொம்ப ஆரம்ப நிலை உயிரினமாக அது வந்து மாறியிருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. சார்லஸ் டார்வின் தன்னோட குறிப்புகளில் ஒவ்வொரு உயிர் செல்லும் வந்து முத முதல்ல எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த ஹைட்ரஜன், நைட்ரஜன், அமோனியா போன்ற தனிமங்கள்லாம் இணைஞ்சு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனாக தான் வந்து உருவாயிருக்கும். இப்படி உருவாகிறதுக்கு ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்று வந்து தண்ணீர், இன்னொன்று வந்து அடிப்படையான ஒரு விதமான மின்சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இந்த மாதிரி உயிர்களின் ஆரம்பத்தை பற்றி பண்ணுற ஆராய்ச்சிகளுக்கு பேர் பயோஜெனிசிஸ் ரிசர்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜெனிசிஸ் அப்படின்னா துவக்கம், ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். உயிர்களின் துவக்கம் பற்றின இந்த ஆராய்ச்சிகள். இந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சொல்கிற ரெண்டு பொதுவான விஷயங்கள் என்ன அப்படின்னா, முத முதல்ல ஒரு ப்ரிமோடியல் சூப் அப்படின்ற பேரில் ஒரு விதமான ஒரு கலவை வந்து இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, அதாவது குறிப்பிட்ட வகை ரசாயனங்கள் வந்து பூமி எங்கும் வந்து விரவி கிடந்துச்சு. அது வந்து தண்ணீரில் இருக்கும்போது தான் உயிர்கள் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நிலையில் அந்த தனிமங்கள் இருந்த அந்த சூழலுக்கு பேர் வந்து ப்ரிமோர்டியல் சூப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு லட்சக்கணக்கான உயிரினங்கள் பூமியில் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு மூதாதையர்னு ஒரு உயிரினம் இருந்திருக்கும். ஏன்னா இது எல்லாத்தோட டிஎன்ஏவோட பொது பண்புகளையும் நம்ம வச்சு அப்படியே பின்னோக்கி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு பொதுவான உயிரினத்தோட டிஎன்ஏல இருந்து தான் இவ்வளவு விதமான உயிரினங்கள் வந்து அப்படியே பரிணாம வளர்ச்சி பெற்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த உயிரினம் ரொம்ப ரொம்ப நுண்ணிய ஒரு உயிரினமாக இருந்திருக்கும் அப்படின்னும் அதுக்கு பேர் வந்து last universal common ancestor luca அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இன்றைக்கி கூட பூமியில் இத்தனை கோடி மனிதர்கள் இருந்தாலும் நம்ம எல்லா மனிதர்களோட டிஎன்ஏலையும் ஒரு ஒம்பது சதவீதம் அளவுக்கு ஒரு பொதுத்தன்மை வந்து இருக்குது. என்னோட டிஎன்ஏ, உங்களோட டிஎன்ஏ, ஏற்கனவே இருந்து இறந்து போனவங்க டிஎன்ஏ, இப்படி எல்லா மனிதர்களோட டிஎன்ஏவையும் நம்ம எடுத்து வச்சு வரிசையாக அடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டிஎன்ஏலையும் ஒரு ஒம்பது சதவீதம் அளவுக்கு ஒரு பொது பண்பு வந்து எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்குது. மேபி அது வந்து ரெண்டு கண் இருக்கணும், ரெண்டு கால் இருக்கணும், மூணு வேளை பசிக்கணும், அந்த மாதிரியான அடிப்படை மனித பண்புகள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த டிஎன்ஏல வந்து காமனாக இருக்குது. ஒவ்வொரு உயிரினங்கள்லையும் பல்வேறு விதமான செல்கள் இருக்கும், உயிர் அணுக்கள் இருக்கும். அந்த உயிரணுக்கள் ஒவ்வொரு விலங்குலையோ இல்லை தாவரங்கள்லையோ மனிதர்களையோ பல லட்சம் கோடி வந்து இருக்கும். சரி, இப்போ உதாரணத்துக்கு மனிதர்கள்ட்ட கூட இரநூறு விதமான செல்கள் இருக்குது. நம்ம ரெட் பிளட் செல்னு சொல்லுவோம் இல்லையா, இரத்த சிவப்பணு, இரத்த வெள்ளை அணு, ஸ்பெர்ம், கருமுட்டை, இப்படி எல்லாமே வந்து ஒவ்வொரு விதமான செல்கள் தான். இந்த எல்லா செல்களுக்குள்ளேயும் ஒரு மைய கரு ஒன்று இருக்கும். அந்த கருவுக்குள்ள டிஎன்ஏ அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, இந்த டிஎன்ஏவை விட ரொம்ப பேசிக்கான அடிப்படையான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து ஆர்என்ஏ. ஆர்என்ஏன்றது ஒன்றும் இல்லை, ஒரு டிஎன்ஏவை வந்து பாதியாக பிரித்த மாதிரி இருக்கிறது தான் ஆர்என்ஏ. இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முத முதல்ல கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து ஆர்என்ஏ தான் இந்த பூமியில் உருவாயிருக்கும். ஏன்னா இந்த ஆர்என்ஏ உருவாகிறதுக்கு தேவையான இந்த அடிப்படை விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஹைட்ரஜன், அமோனியா, நைட்ரஜன், இந்த மாதிரியான விஷயங்கள் பூமியில் நிறையா இடங்கள்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கு. இது வந்து சின்ன சின்ன குட்டைகள்லையோ இல்லைனா ஆழமான கடல்லையோ இருக்கும்போது அது எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆர்என்ஏவை உருவாக்க தேவையான அடிப்படை உயிர் மூலக்கூறுகள், அதாவது நியூக்ளியோடைட்ஸ், அமினோ ஆசிட்ஸ், இதெல்லாம் கலந்தது தான் ஆர்என்ஏ. ஸோ இந்த நியூக்ளியோடைட்ஸும் அமினோ ஆசிட்ஸும் ஆதி காலத்தில் இப்படி தான் கெமிக்கல் ரியாக்ஷனில் உருவாயிருக்கும். அது உருவாகிறதுக்கு இன்னும் அடிஷ்னலாக அதுக்கு வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டியோ இல்லை எனர்ஜியோ தேவைப்பட்டிருக்கும். அந்த மின் சக்திக்கு வந்து இந்த இடி மின்னல் இருக்கு இல்லையா, அதில் இருந்தோ இல்லைன்னா சூரியன்ல இருந்து அந்த காலத்தில் எக்கச்சக்கமான புற ஊதா கதிர்கள் யூவி ரேஸ் வந்து பூமியில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸ்லாம் வந்து கிடையாது. அப்போது ஆழ்கடலில் அந்த யூவி ரேஸ் வந்து கொஞ்சம் கம்மியான அளவு தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ ஆழ்கடலில் இந்த மாதிரியான தனிமங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இருக்கும்போது இந்த யூவி ரேஸோ இல்லை இடி மின்னலோ சேர்ந்து அது சின்ன சின்ன நியூக்ளியோடைட்ஸாக வந்து முதல்ல உருவாயிருக்கும். அந்த நியூக்ளியோடைட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரேண்டமாக வேறு வேறு மாதிரியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு ஆர்என்ஏ மாதிரியான ஒரு வடிவத்தை வந்து அது பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, வடிவத்தை பெற்றுருச்சு. ஆனால் ஒரு ஆர்என்ஏ வந்து வெறும் வடிவமாக மட்டும் இருந்தாலோ இல்லை நியூக்ளியோடைட்ஸாக மட்டும் இருந்தாலோ இயங்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வகை ஆர்என்ஏவும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும். அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விதமான மின் சக்தி தேவை. அப்போ அந்த மின் ஆற்றலுக்கு ஹைட்ரஜன் அயன்கள் வந்து உதவி இருக்கலாம். ஏன்னா ஆழ்கடலில் இருக்கிற நீராவி ஊற்றுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஹைட்ரஜன் அயன்கள் இருக்கிறத வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹைட்ரஜன் அயன்றது ஒரு ஹைட்ரஜன் அணுவில் எலக்ட்ரான் இல்லாத ஒரு நிலை. அதுக்கு வந்து இயல்பாகவே வந்து பாசிட்டிவ் கரண்ட் சார்ஜ் வந்து இருக்கும். நீராவி ஊற்றுலையும் ரெண்டு வகை இருக்குது. கருப்பு கலரில் வர நீராவி புகை ஊற்று மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். இன்னொன்று வந்து வெள்ளை கலரில் வந்துக்கிட்டு இருக்கும். கருப்பு கலரில் வந்துக்கிட்டு இருக்க நீராவி ஊற்றுல அயன், சிலிக்கான் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அதிகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். வெள்ளை கலரில் இருக்கிறதுல வந்து நைட்ரஜன், ஹைட்ரஜன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். அப்போது எந்த ஆர்என்ஏலாம் இந்த வெள்ளை கலர் நீராவி பக்கத்தில் போச்சோ அதுகளுக்கு ஹைட்ரஜன் அயன்கள் வந்து அதோட சேர்ந்து அந்த ஆர்என்ஏக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயக்கி இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. சரி, கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதை எப்படி நிரூபிக்கிறது அப்படின்ற கேள்வி வந்தப்போ அதை செக் பண்ணி பார்க்குறதுக்கு நம்மகிட்ட டைம் மிஷின் இல்லை. நம்ம மூணு பில்லியன் வருஷத்துக்கு பின்னாடி போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மில்லர் யூரி எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி நடக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த மூணு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி சூழல் இருந்திருக்குமோ அதை வந்து ஒரு டெஸ்ட் டியூப்பில் வந்து உருவாக்குறாங்க. அதில் வந்து ஒரு பக்கத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி, ஒரு பக்கத்தில் வந்து ஹைட்ரஜன் அமோனியா வாயுக்களை வந்து வச்சுருக்காங்க. வச்சுட்டு ஒரு சைடு வந்து அந்த தண்ணீரை வந்து கொஞ்சம் சூடேற்றி அவங்க வந்து அந்த வெப்பநிலையை வந்து உருவாக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நீரை வந்து நீராவியாக்கி அந்த ஹைட்ரஜன் அமோனியா மேலே பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த தண்ணியில் வந்து விழுகிற மாதிரி பண்ணுறாங்க. சரி, அந்த இடி மின்னெல்லாம் வேணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு எலக்ட்ரோட்ஸை வந்து அந்த அமோனியாலாம் இருக்கிற இடத்துல வச்சு அங்கே வந்து கொஞ்சம் மின்னூட்டத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான செட்டப்பை செஞ்சு சில நாட்கள் கழித்து பார்த்தா அந்த தண்ணி வந்து ப்ரௌன் கலரில் மாறி இருக்குது. அதை மைக்ரோஸ்கோப் வச்சு நல்லா உத்து பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நியூக்ளியோடைட்ஸும் அமினோ ஆசிட்ஸும் உருவாயிருக்கு. இதெல்லாம் வந்து ஆர்என்ஏவோட அடிப்படையான ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி. அப்போ வந்து உயிர் மூலக்கூறுகள் ஒரு சாதாரண கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாக கூட உருவாகும் அப்படின்றத வந்து இந்த மில்லர் யூரி ஆராய்ச்சி வந்து நிரூபிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஜான் சதர்லேண்ட் அப்படின்றவரும் அவரோட குழுவினரும் பண்ண ஆராய்ச்சியில் ரெண்டு குறிப்பிட்ட நியூக்ளியோடைட்ஸை வந்து அவங்க வெற்றிகரமாக வந்து இதே மாதிரியான ஆராய்ச்சியில் உருவாக்கிட்டாங்க. இது வந்து ஆர்என்ஏக்கு தேவையான முக்கியமான நாலு நியூக்ளியோடைட்ஸில் ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த பயோஜெனிசிஸ் ஆராய்ச்சி வந்து ரொம்ப வேகம் எடுக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட ஒரு குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சின்ன சின்ன புரோட்டீன்ஸ், லிப்பட்ஸ், அப்புறம் கொழுப்பு, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து இந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமே வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி உருவாக்கியும் காட்டியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த எல்லா ஆராய்ச்சியும் ஓகே கரெக்டு, நம்ம வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாகவே உயிர் மூலக்கூறுகள் வந்து உருவாகும், ஆர்என்ஏ கூட உருவாகும். ஆனால் அந்த ஆர்என்ஏ உருவான எல்லா ஆர்என்ஏவும் ஒரு உயிரினமாகவோ ஏதோ ஒன்றா வந்து உருமாற முடியாது. ஏன்னா தண்ணீர் வந்து ஒரு சிக்கலான ஒரு பொருள் மாதிரி. இந்த புரோட்டீன்கள், இந்த நியூக்ளியோடைட்ஸ்லாம் வந்து ரொம்ப நேரம் தண்ணியில் இருந்துச்சுன்னா அதனால் பாதிப்படையும். ஆர்என்ஏ கூட தண்ணியில் டைரெக்டாக இருந்துச்சுன்னா பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது. அப்போது தண்ணீர்லேயும் இருக்கணும், ஆனால் நல்லா சர்வைவும் ஆகணும் ஆர்என்ஏ அப்படின்னா ஆழ்கடல்லையோ இல்லை நிறையா தண்ணீர் இருக்கிற இடங்கள்லையோ வந்து ஆர்என்ஏக்கள் வந்து வெற்றிகரமாக உருவாயிருக்காது. அதுக்கு பதிலாக சின்ன சின்ன சகதி, சின்ன குட்டை, அதாவது சும்மா ஒரு ஒரு குடம் தண்ணியை கொட்டின அளவுக்கு இருக்கிற சின்ன இடங்கள்ல இருந்த ஆர்என்ஏக்கள் அந்த சூரியன் வந்து அந்த பகுதியை வந்து வெப்பமாக்கி வறண்டு போக செஞ்சு திரும்ப கொஞ்சம் தண்ணி வருது. இந்த மாதிரி திரும்ப திரும்ப தண்ணி வந்து திரும்ப நீராவியாகி போய் இந்த மாதிரியான சைக்கிள் அடிக்கடி நடக்கிற இடங்கள்ல இருந்த ஆர்என்ஏக்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, வீக்கான ஆர்என்ஏவை விட்டுட்டு இந்த தண்ணீர்லேருந்து தன்னைத்தானே காப்பாற்றி கொள்கிற மாதிரியான சின்ன சின்ன பாகங்கள் எல்லாமே உருவாகி அது வந்து உயிர் செல்லுக்கான அந்த அவுட்டர் லேயர் மாதிரி தனக்குள்ளேயே ஒன்றை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஒரு முடிவை வந்து முன் வைக்கிறாங்க. உங்களுக்கு கூட நினைவு இருக்கும், சமீபத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புனாங்க இல்லையா பெர்சவரன்ஸ் அப்படின்ற ஓடம். அதை வந்து செவ்வாய் கிரகத்தில் எங்கே வேணாலும் தரையிறக்கிருக்கலாம். ஆனால் அவங்க குறிப்பிட்டு எங்கே இறக்குனாங்க அப்படின்னா, ஒரு பழங்காலத்தில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏரியா இருந்திருக்கும் அப்படின்னு விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கெஸ் பண்ணின ஒரு இடத்துல தான் அந்த ஓடத்தை வந்து இறக்கியிருக்காங்க. அது அங்கே என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கங்கே பாறைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரில் பண்ணி அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மண் துகள்களெல்லாம் ஒரு சாம்பிள் மாதிரி எடுத்து தனக்குள்ளே வந்து வச்சுக்கும். ஆனால் அதை முழுமையாக ஆராய்ச்சி பண்ணுற வசதிகள் வந்து அந்த ஓடத்தில் கிடையாது. அப்போ என்னென்னா, நாசாவோ இல்லை வேறு நிறுவனங்களோ வந்து இன்னொரு விண்வெளி ஓடத்தை வந்து செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பி அந்த சாம்பிள் எல்லாத்தையும் பூமிக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்கான திட்டம்லாம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் நடக்கும். அதாவது இன்றைக்கி அதை எடுத்திருக்க சாம்பிள் நமக்கு ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் பூமிக்கு வரும். அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி அதில் என்ன பார்ப்பாங்கன்னா இதே தான் பார்க்க போகிறாங்க. அதுலேயும் இந்த ஆதி காலத்தை சேர்ந்த ஏதாவது அமினோ ஆசிட்ஸோ இல்லை நியூக்ளியோடைட்ஸோ ஏதாவது இருந்திருக்குமா, அதுகளை உருவாக்குறதுக்கு தேவையான ஏதாவது கெமிக்கல் காம்போனண்ட்லாம் இருந்திருக்குமா அப்படின்ற ஆராய்ச்சியையும் தான் ப்ரிசர்வரன்ஸ் வந்து பண்ணுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படியோ ஒரு வகையில் ஒரு ஆர்என்ஏவோ டிஎன்ஏவோ ஒரு செல்லோ வந்து உருவாயிருச்சு. அப்படி உருவாயிருந்தால் ஒரே வகையான உயிரினம் தானே பூமி பூரா இருந்திருக்கணும். எப்படி இவ்வளோ வெரைட்டி வந்து வந்துச்சு அப்படின்னா, நம்ம அதுக்கு முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா டிஎன்ஏ அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனித உடம்புல இரநூறு விதமான உயிர் அணுக்கள் செல்கள் இருக்குது. அது எல்லாத்துக்குள்ளேயும் டிஎன்ஏ இருக்குது. ஒரு மனுஷன் உடம்புல இருக்கிற எல்லா டிஎன்ஏவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதோட சீக்வன்ஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும். ஆனால் ஒரு மனுஷனுக்கு இருக்க மாதிரியான டிஎன்ஏ இன்னொரு மனிதனுக்கு இருக்காது. இப்போது நான் வந்து ஒரு ஆறு புள்ளி ஒன்று அடி இருக்கேன் நான். இப்போ என் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லில் இருக்கிற டிஎன்ஏவையும் எடுத்து, அது ஏற்கனவே சுருண்டு இருக்கும், அதை கொஞ்சம் நீளமாக்கணும் அப்படின்னா ஒரு டிஎன்ஏவை மட்டும் நீளமாக்கினாலே அது வந்து ஆறு அடி நீளத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ என் உடம்புல இருக்கிற எல்லா செல்லில் இருக்க டிஎன்ஏவையும் எடுத்து வச்சு ஒன்று ஒன்றா ஒரு கயிறு மாதிரி இல்லைன்னா ஒரு கதம்பம் மாதிரி கட்டுறோன்னு வைங்களேன், அது எவ்வளோ நீளத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில இருக்கிற தூரம் ஒம்பது புள்ளி மூணு கோடி கிலோமீட்டர். இந்த ஒம்பது புள்ளி மூணு கோடி கிலோமீட்டரையும் அறநூறு தடவை சுற்றி வர்ற அளவுக்கு ஒரு மனிதன் உடம்புல இருக்கிற மொத்த டிஎன்ஏ இருக்குமா? என்னங்க சம்மந்தமே இல்லாமல் பெரிய நம்பர்லாம் சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருப்போம், ஒரு பெரிய கையளவுக்கு உருண்டையாக இருக்கும். இப்போ அந்த ஒரு சப்பாத்தி மாவை நீங்கள் வந்து ஒரு பத்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி வச்சுருங்க. அது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு செல்லுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ அந்த ஒவ்வொரு உருண்டையும் நீங்கள் ஒரு சின்ன கயிறு மாதிரி அப்படியே சின்னதாக உருட்டி உருட்டி நூல் மாதிரி ஆக்குனீங்கன்னு வைங்களேன், அந்த ஒன்று ஒன்று ஒரு ரெண்டு அடி அளவுக்கு வருமா? ஆனால் மொத்தமாக இருக்கும்போது என்ன அர்த்தம்? சும்மா ஒரு அரை அடி அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் பத்து பீஸ் ஆக்கி ஒன்று ஒன்றே உருட்டணும் அப்படின்னா அதை நீளமாக பத்தடி நீளத்துக்கு அந்த கோதுமை மாவை கொண்டு வரலாம். இந்த டிஎன்ஏ வந்து ரொம்ப ரொம்ப சின்னது, அது வந்து சில நானோமீட்டர்கள் அளவுக்கு தான் பெருசாக இருக்கும். அப்போது அந்த திக்னஸில் அதோட நீளத்தை வந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி நீளமாக கொண்டு போகலாம். டிஎன்ஏல இருக்கிற ஒவ்வொரு சின்ன காம்பினேஷன் இருக்கும் இல்லையா, முதல்ல இந்த நியூக்ளியோடைட்டு, அடுத்து வந்து இந்த அமினோ ஆசிடு, இப்படி வந்து நிறைய விதமான காம்பினேஷன்ஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் குறிப்பிட்ட பகுதியில் எந்த மாதிரியான காம்பினேஷன் இருக்கோ அதன் அடிப்படையில் தான் ஒருத்தர் வந்து நெட்டையாக இருப்பாரா குட்டையாக இருப்பாரா அதை சொல்கிறதுக்கு ஒரு ஏரியா இருக்கும். இன்னொரு பகுதியில் அவரோட கண் வந்து என்ன கலரில் இருக்கணும், அவர் வந்து உடலோட நிறம் வந்து என்ன மாதிரி இருக்கணும், இந்த மாதிரியான ஒவ்வொரு விதமான மொத்த ஃபார்முலாவும் வந்து டிஎன்ஏ உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. என்னதான் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான சில பண்புகள் வந்து டிஎன்ஏல இருக்கும், அதே மாதிரி எக்கச்சக்கமான வித்தியாசம் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருமே இருக்கும். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கும் இன்னொரு விலங்குக்குமான டிஎன்ஏக்கும் கூட பொது பண்புகள் இருக்குது. நமக்கும் சில வைரஸ்களுக்குமான டிஎன்ஏக்கும் கூட பொது பண்புகள் இருக்குது. அந்த பொது பண்புகள் என்ன தான் இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன புள்ளி வந்து மாற்றமாக இருந்தாலும் அது டோட்டலாக அப்படியே வேறு உயிரினமாகவோ ஒரே உயிரினத்தில் வேறு விதமான உடற்கூறுகள் உள்ள மாதிரியோ வந்து உருமாறும். அப்போது இந்த மாற்றம் வந்து எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது தான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த விண்டோஸ் கம்ப்யூட்டர் மேட்ரு வருது. கணிப்பொறிகளில் அனைத்து தகவல்களும் ஜீரோ ஒன் அப்படின்ற பைனரி முறையில் தான் வந்து சேமிக்கப்பட்டிருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிறது தான் ஜீரோ ஒன்று. ஆனால் மிஷின் அந்த எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் எப்படி புரிஞ்சுக்கும் அப்படின்னா, அதுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒவ்வொரு சின்ன சர்க்கியூட்லையும் கம்மியான கரண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து ஜீரோ, அதிகமான கரண்ட் இருந்துச்சுன்னா ஒன்று. கம்மியான கரண்ட் அதிகமான கரண்ட்ன்றது ஒன்றும் இல்லை, அங்கே எவ்வளோ எலக்ட்ரான்கள் வந்து இருக்குது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப அடிப்படையில். இப்போது வரிசையாக இருக்கிற அந்த எலக்ட்ரான்கள் கம்மியாக இருக்கிறது கூட இருக்கிறது, சில விதமான காம்போனன்ட்ஸில் சுத்தமாக எலக்ட்ரானே இல்லாமல் இருக்கிறது, எலக்ட்ரான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட ஜீரோ ஒன்றுன்றதை புரிஞ்சுக்கும். அது ஒவ்வொரு டிவைஸ்லையும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்ப்யூட்டரோட மெமரியில் வந்து இருபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா one zero one one zero, அதாவது எலக்ட்ரான் இருக்குது, இல்லை, இருக்குது, இருக்குது, இல்லை, இப்படி இருந்தால் இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் வந்து புரிஞ்சுக்கும். இப்போது இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டு தான். இப்போ இந்த ஒன்று ஜீரோ ஒன் ஒன் ஜீரோ அப்படின்றதுல அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு சர்க்கியூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மையத்தில் இருக்கிற அந்த ஒன் ஜீரோ ஒன் அப்படின்ற அந்த சர்க்கியூட் இருக்கிற இடத்துல உள்ள எலக்ட்ரான்களை விண்வெளியில் இருக்கிற காஸ்மிக் கதிர்கள் தெரியாதனமாக வந்து மோதுச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த எலக்ட்ரான் வந்து காணா போயிடும். அது காணா போச்சு அப்படின்னா கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல எலக்ட்ரான் இல்லை, அப்போ வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கும். இப்படி ஒரு உருப்படியான தகவல் இருக்கிற இடத்துல விழுந்தால் அதோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு இந்த மாதிரி மனிதர்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி மாறும். இதுவே தவறான இடத்துல இருக்கிற ஒரு ஜீரோவையோ ஒன்னையோ இது வந்து மாற்றுச்சு அப்படின்னா அதனால கூட விண்டோஸ் கம்ப்யூட்டரில் இந்த ப்ளூ ஸ்க்ரீன் எரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எலெக்ஷனில் கூட ஒரு லேடிக்கு வந்து அவங்களுக்கு வந்த ஓட்டோட எண்ணிக்கையிலேருந்து நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு ஓட்டு அதிகமாக வாங்கின மாதிரி இந்த சேஞ்ச் வந்து நடந்திருக்கு. இதுக்கு பேர் வந்து பிட் ஃப்ளிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு விதத்தில் இது எப்படி சொல்லலாம்னா சிங்கிள் ஈவெண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒரே ஒரு தடவை இது வந்து நடக்கும், நடக்கிறது வந்து ஒரு எரர் மாதிரி எங்கேயுமே வந்து லாக் ஆகாது. கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு தகவல் இன்னொரு தகவலாக மாறி இருக்குது, ஆனால் எப்படி மாறுச்சுன்றதுக்கு எந்த ஒரு தடயமும் இருக்காது. இது வந்து ஆரம்ப காலத்தில் இந்த கணிப்பொறிகள் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வகை கோட்டிங்கை வந்து எல்லா கம்ப்யூட்டர் பாகங்கள் மேலேயும் எல்லா இடங்களையும் தடவணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. இது என்ன பண்ணுன்னா இந்த மாதிரியான காஸ்மிக் கதிர்களால் வர்ற அந்த தாக்குதலை வந்து அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன சர்க்கியூட்டுகள் வந்து தங்களை வந்து தற்காத்துக்கும். இந்த சிங்கிள் ஈவெண்ட் எஃபெக்ட் வந்து வருது அப்படின்னு சொல்லி விண்வெளியில் பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர்கள், விண்வெளி ஓடங்கள் எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கம்ப்யூட்டரில் காட்டுற ஒரு டேட்டாவை வந்து அப்படியே நம்ப மாட்டாங்க. இப்போ ஒரு இது வந்து நம்ம இவ்வளோ உயரத்தில் இருக்கோம் அப்படின்னு ஒரு அடி கணக்கு காட்டுதுன்னு வைங்களேன், ஒருவேளை அது பிட் ஃப்ளிப் ஆகி ஒரு லட்சம் அப்படின்றதுக்கு பதிலாக பத்து லட்சம் கூட காட்டலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நாலு தனித்தனி டிவைஸ் வந்து வச்சுருப்பாங்க. நாலுமே வந்து ஒரே ரிசல்ட்டை காட்டினா தான் அந்த கம்ப்யூட்டர் வந்து ஒரு ஒரு அவுட்புட்டை வந்து காட்டும். ஏதாவது ஒன்று தப்பாக காட்டினாலும் அதை வந்து இக்னார் பண்ணிவிட்டு மித்த மூணோட அவுட்புட்டை வந்து அதை வந்து ஒரு மெட்ரிக்காக வந்து எடுத்துக்குவாங்க. நாசாவில் வந்து இதுக்கு ஒரு ரிப்போர்ட்டே வந்து விட்டுருக்காங்க. இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லையும் சரி மற்ற விண்வெளி ஓடங்கள் சேட்டலைட்டுகளில் வந்து இந்த பிட் ஃப்ளிப்பு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து எத்தனை தடவை நடந்திருக்கு, எத்தனை தடவை ஒரு கம்ப்யூட்டர் வேறு ஒரு வேல்யூ காட்டுது, மித்த கம்ப்யூட்டர்லாம் வேறு வேல்யூ காட்டுது அப்படின்னு சொல்லி கூட ஒரு தகவலை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காஸ்மிக் கதிர்கள் ஒளியின் வேகத்தில் வருது. சில காஸ்மிக் கதிர்களில் உள்ள அந்த துகள்கள் வந்து ஒளியை விட வேகமாக வருதுன்னு சிலர் சொல்கிறாங்க. இவ்வளோ வேகத்தில் வர்ற அந்த காஸ்மிக் கதிர்கள் அந்த பரப்பளவு மேலே இருக்கிற சின்ன சின்ன அணுக்கள் மேலெலாம் மோதி அதுகளை வந்து உடச்சி அதை விட சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸாக போசான்ஸாவோ முவான்ஸாவோ இல்லை நியூட்ரினோஸ் மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன துகள்களாக வந்து மாற்றுது. இது எப்படி இந்த காஸ்மிக் கதிர்கள் இப்படி மாற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சின்ன டிவைஸ் மாதிரி செஞ்சு ஒரு மியூசியமில் வச்சுருக்காரு. அதோட வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது அந்த இடத்துல இப்போ விழுந்துக்கிட்டு இருக்கிற காஸ்மிக் கதிர்கள் எப்படி வந்து மோதி சின்ன சின்ன துகள்களை உருவாக்குது அப்படின்றத தான் அங்கே வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ நான் எங்கே வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆதி காலத்தில் இருந்த ஆர்என்ஏ டிஎன்ஏக்கள் மேலே காஸ்மிக் கதிர்கள் மோதி ஒவ்வொரு டிஎன்ஏலையும் சின்ன சின்ன மாற்றங்களை ரொம்ப ரொம்ப நுண்ணிய அளவில் ஏற்படுத்தி அந்த டிஎன்ஏக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகி அடுத்த படிநிலைக்கு ஒரு செல் உயிரினமாவோ அடுத்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சோ வளர்ந்துருக்கும் அப்படின்றது தான் ஆராய்ச்சியாளர்களோட கருத்து. இப்படி உயிர்கள் எப்படி ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்றதுக்கு ஏதோ சின்ன சின்ன தியரிகள் சொல்லலாம், அதை செஞ்சும் காட்டலாம். ஆனால் அந்த சின்ன உதிரி பாகங்கள் சின்ன ஆர்என்ஏ லெவலை தாண்டி ஒரு முழு உயிரினத்தையும் ஒரு லேப்ல இருந்தே உருவாக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் நினைக்கலாம், என்னடா சிந்தட்டிக் பயாலஜின்ற பேரில் தனியாக கிட்னியை உருவாக்குறாங்க, கையை வளர்க்குறாங்க, இன்னும் எவ்வளவோ டிஎன்ஏ மாடிஃபிகேஷன் ஆராய்ச்சியெல்லாம் நடக்குது, மனிதர்களே வந்து திறமையான மனிதர்களாக பவர்ஃபுல்லான மனிதர்களாக வர்றதுக்கு ஜீனோம் எடிட்டிங் பண்ணி பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சீன ஆராய்ச்சியாளர் வந்து மனிதனையே நான் வந்து குளோனிங் பண்ணிட்டேன், க்ளோன் பண்ணி ஒரு ட்வின்ஸை உருவாக்கியிருக்கேன்னு சொன்னான். ஆனாலும் அந்த ஆராய்ச்சியாளர் அதுக்கடுத்து காணாம். அது சீன அரசாங்கம் அவரை கைது பண்ணிருச்சா இல்லை என்ன ஆனாருன்னு தெரில. அதாவது மனிதர்கள் இப்போ தான் ஒரு டிஎன்ஏனா என்ன, டிஎன்ஏ உள்ளுக்குள்ளே எந்த பகுதி எதுக்கு முக்கியம், அதை வந்து எப்படி வந்து ஒரு சின்ன புரோட்டீன் துகள்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறது, மாற்றி வந்து அவங்க உடம்புல இருக்கிற பரம்பரை குறைபாடுகளை சரி பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்து ஆராய்ச்சிகள் வந்து போயிட்டுருக்கு. இதுதான் வந்து சிந்தட்டிக் பயாலஜி. ஆனால் ஒரு முழு உயிரினத்தை வந்து உருவாக்குறது, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மனிதனே எடுத்துங்களேன், நம்மளோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு விதமாக வேலை பண்ணுது. இப்போ அந்த இதயம் வந்து நம்ம இயக்கலை, கிட்னியை வந்து நம்ம இயக்கலை, அதுவாக இயங்கிக்கிட்டே இருக்குது. அது நம்ம பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் அது வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. வெறும் குவியல் குவியலாக டிஎன்ஏவும் செல்களும் மட்டும் இருந்தால் பத்தாது இல்லையா? இந்த இயக்கம் வந்து எப்படி ஏற்பட்டுச்சு? அந்த ஒரு செல் வந்து இன்னொரு செல்லாக பிரியறதுக்கு என்னதான் ஹைட்ரஜன் அயன்கள் பயன்பட்டாலும் இந்த செல் இப்படி தான் ரெண்டாக பிரியணும், இதுக்கு அடுத்து இதை தான் பண்ணணும், இப்படி எப்படியெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு உடல் உறுப்பாக மாறணுன்ற அளவுக்கு அது இவ்வளோ படிநிலைகளை அடைஞ்சு வர்றதுக்கு எத்தனை தடவை உருவாகி உருவாகி அழிஞ்சு உருவாகி அழிஞ்சு அது வந்து வந்திருக்கும். இல்லை இந்த இதயத்துக்கு தான் அந்த இதய துடிப்புன்றது அந்த முத முதல்ல வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஒரு பவர் வேணும் இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு சுண்டல் எடுத்துக்கோங்க, வீட்டில் வந்து டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம், எனக்கு என்னன்னு கிடக்கும்.
அதை லேசாக தண்ணியில் முக்கி வைங்க, காலைல எந்திரிச்சு பாருங்கள், அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிடும். அந்த அந்த ஆரம்பிக்கிறதுன்றது வந்து ஒரு சுவிட்ச் போட்ட மாதிரியான ஒரு நிகழ்வு தான். அப்படியே அதை ஆரம்பித்து அடுத்து வளர்ந்து பெருசாகிற வரைக்கும் அதோட இயக்கம் வந்து நிற்கவே நிற்காது. அப்போ இந்த மனித உடலில் வந்து எக்கச்சக்கமான ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம ஆண்கள்னு ஒரு விதமான மனித இனம் இருக்கும், பெண்கள்னு ஒரு விதமான மனித இனம் இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் என்ன சொல்கிறது, இணையிறதுக்கான அந்த உடல் அமைப்புகள் வேறு மாதிரி இருக்குது. நம்மளோட உயிரணு கரெக்டாக போய் இதைத்தான் செய்யணும் அப்படின்னும் அந்த கருமுட்டை வந்து அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது. அது ரெண்டும் சேர்ந்து திரும்ப பல்கி பெருகி செல்களாக மாறுறது. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அந்த செல்கள்லாம் சேர்ந்து இதயமாகி இதய துடிப்பாகிறது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸான நம்மளால் யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்கிற பிரம்மாண்டமான இன்ஜினியரிங். அந்த மனித உடல், இந்த உயிரினங்கள், ஒரு சின்ன ஒரு பாக்டீரியா கூட எடுத்து பாருங்கள், ஒரு சின்ன வைரஸ் கூட எடுத்து பாருங்கள், அதோட இன்ஜினியரிங், அதோட செயல்பாடுகள் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இப்போ தான் அது வந்து எதால் செய்யப்பட்டது அப்படின்ற ஆராய்ச்சியை மனிதர்கள் வந்து வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிருக்கோம். இப்படி இப்படி தான் அடுத்து எவல்யூஷன் நடந்திருக்கும் அப்படின்னா அதுக்கான அந்த ப்ராபபிலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நிறையா விதமாக திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கணும். அது செஞ்சு பார்க்கணுன்னா இன்றைக்கி இருக்கிற கம்ப்யூட்டர்களோ இன்றைக்கி இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர்களோவால் உதவ முடியாது இந்த ஜீரோ ஒன் ஒன்களால். அடுத்து வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்னு ஒன்று வருது. குவாண்டம் கம்ப்யூட்டரில் ஜீரோ ஒன்று இருக்குது இல்லை அப்படின்றதுக்கு பதிலாக மூணு விஷயங்கள் இருக்க போகுது. அது என்னென்னா இருக்குது இல்லை ரெண்டு மாதிரியாகவும் இருக்குது அப்படின்னு ஒரு மூணாவது ஸ்டேட். இதில் ஜீரோ ஒன்றுன்னு ரெண்டு சொல்கிற மாதிரி அதில் வந்து மூணு ஸ்டேட் இருக்குது, இல்லை, இருக்குது இல்லைன்னு ரெண்டு விதமாகவும் இருக்குது. அது புரிஞ்சுக்க கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம வந்து இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸையோ இல்லை ப்ரொஜெக்ஷன்ஸையோ நம்ம வந்து சிறப்பாக வந்து பண்ணி பார்த்து இப்படி தான் வந்திருக்கும், இத்தனை ஐட்ரேஷன்களில் தான் ஒரு ஆர்என்ஏ வந்து டிஎன்ஏ வடிவமாகவோ இல்லை இந்த மாதிரியான செல் வந்து இந்த மாதிரியாவோ மாறி இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியும். இந்த வீடியோவை உருவாக்குறதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு வாரமாக நிறையா தகவல்களை வந்து தேடி தேடி படித்தோம், பிற வீடியோக்களை ரெஃபரன்ஸாக எடுத்தும் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போது இதுக்கடுத்து சில நாட்கள் இதை கரெக்டாக எடிட் பண்ணணும், கரெக்டான வீடியோ ஃப்ரேம்ஸ் வந்து உங்களுக்கு காட்டணும், அதுக்கப்புறம் அதை ரிவ்யூ பண்ணி பார்க்கணுன்னு இன்னும் சில நாட்கள் மணி நேரங்கள் வேலைகள் இருக்குது. இந்த வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் வந்து புது விஷயங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நிறையா உங்கள் வாட்ஸ்அப்லையும் டெலகிராம்லையோ இல்லை மித்த சோசியல் மீடியாவில் நீங்கள் நிறையா ஷேர் பண்ணி எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிங்க. நன்றி. எக்ஸ்பயர்டு சம்காக நான் மதுரையிலிருந்து கார்த்திகேயன்.